அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைகோர்ட், சென்னை ஹைகோர்ட் வந்து ஒரு வழக்கை தாமாகவே முன் வந்து எடுத்து நடத்தியிருக்காங்க. அதற்கான தீர்ப்பு 25/3/2024 வெளிவந்திருக்கு. நீதியரசர்கள் கங்காபூர்வாலா மற்றும் வந்து பரத சக்கரவர்த்தி இவங்க விசாரித்த இந்த வழக்கு தான். வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபி நம்பர் 34402 2013 பதியப்பட்ட இந்த வழக்கு தான். இது ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த வழக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி ஆசைப்பட்றேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களுக்கு எந்த ஒரு செயலுமே அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீதிமன்றம் அதில் தலையீடு செய்து அதை வந்து சரி செய்வது வழக்கமாக தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நான் முழுசாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி பக்கத்தில் ஒருத்தருடைய இறப்பு. அந்த இறப்பை வந்து அடக்கம் பண்ணும்போது, அவருடைய சடலத்தை அடக்கம் செய்யும் போது ஊர்வலமாக போயிருக்காங்க. அப்படி போகும்போது சாலைகளில் பூ மாலைகளை வீசி சென்றிருக்கிறாங்க. அதில் முழு மாலை வந்து சாலையில் கிடந்தப்போ அதில் ஒருத்தர் பைக்கில் வந்தவர் அதில் மாலையில் வண்டியை விடும்போது ஒரு கீழே விழுந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு சம்பவம் தான். இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டோட கவனத்திற்கு அன்பு செல்வன் அப்படிங்கிறவர் செப்டம்பர் 4, 2022 ஒரு கடிதம் எழுதுறாரு. எழுதி இந்த மாதிரி வந்து ஒரு இறப்பு நடந்திருக்கு, இந்த சம்பவங்கள் குற்றங்கள் நடக்காமல் இருக்க ஹைகோர்ட் வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சாவுக்கு நீதி கேட்டு அவர் வந்து கடிதம் எழுதியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த நம்ம பாராட்டுறோம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு பதிவு பண்ணோம் அப்படின்னா நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நீதிமன்றத்துக்கு போய் நம்ம ஒரு வழக்கறிஞரை பிடிச்சி நம்ம வந்து அங்கே போய் நின்று அதை அதுக்காக செலவு பண்ணி 10,000 20,000 அப்படி செலவு பண்ணி தான் ஒரு வழக்கை நம்ம நடத்த வேண்டியிருக்கு அப்படின்னு நம்ம எண்ணற்ற நபர்களுடைய புரிதலாக இருக்குது. அதுதான் ஒரு சில சம்பவங்களை நிதர்சனமாகவும் இருக்குது. ஆனால் இந்த அன்புச்செல்வன் அப்படிங்கிற சகோதரர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்துல எந்த அளவுக்கு வந்து சமூகம் சார்ந்த ஒரு அக்கறை இருக்கு அப்படிங்கிறத நீதிபதி புரிந்து கொண்டு அரசுக்கிட்டேருந்து ஒரு விளக்கம் கேட்குறாங்க. இந்த சாவு தொடர்பாக வந்து நீங்க ஒரு விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது சம்பந்தமா பார்த்தீங்கன்னா டிஜிபி என்ன பண்றாரு அப்படின்னா, அனைத்து காவல் கண்காணிப்பாளர் எல்லாருங்களுக்கும் ஒரு காவல் நிலையங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை வந்து டிஜிபி வந்து பாஸ் பண்றாரு. அந்த சுற்றறிக்கை கடந்த மார்ச் 20ஆம் தேதி வந்து அந்த சுற்றறிக்கை வந்து பாஸ் பண்றாங்க இப்போ ரீசெண்டாக. அந்த சுற்றறிக்கையில ஒரு முக்கியமான விஷயத்தை எல்லாம் டிஜிபி அவர்கள் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அந்த அறிக்கையை நீதிமன்றத்தில் கொண்டாந்து சப்மிட் பண்றாங்க. இந்த வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு வந்தப்ப கொண்டாந்து சப்மிட் பண்றாங்க. அதுல வந்து அது சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருடைய ஊர்வலத்தை, அதாவது இறந்துட்டார் அப்படின்னா அவருடைய சடலத்தை எடுத்து நீங்க ஊர்வலம் போறீங்க, சுடுகாடு ரொம்ப தூரமா இருக்கு கொண்டு போறீங்க அப்படின்னா முன்கூட்டியே காவல் நிலையத்துல நீங்க தகவல் தெரிவித்து நீங்க அனுமதி வாங்கணும். அதை வந்து அனுமதியை வந்து வாங்கலை அப்படின்னா அது சம்பந்தமான நடவடிக்கைகள் வந்து சம்பந்தப்பட்ட காவல்துறை அலுவலகங்கள் வந்து நீங்க எடுக்கலாம் அப்படின்னு டிஜிபி வந்து சொல்லியிருக்காரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இதையும் தாண்டி அதாவது வந்து அனுமதி இல்லாம டக்குன்னு நடத்திட்டாங்க, அந்த மாதிரி வீதிகளில் வந்து குப்பைகளா கிடக்கு அப்படின்னா உடனே உள்ளாட்சி நிர்வாகம் தலையீடு செய்து அந்த குப்பைகளை எல்லாம் அகற்றுவதற்கான முயற்சிகள்ல இறங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இறந்தவருடைய அறிவிப்பு சம்பந்தம், அதாவது பிளக்ஸ் வைக்கிறாங்க, கண்ணீரஞ்சலி வைக்கிறாங்க அப்படின்னா உடனடியாக வந்து காவல் நிலையத்துக்கு அனுமதி வாங்கணும், அப்படின்னா உள்ளாட்சி நிர்வாகங்களுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டியது அவசியமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா நெடுஞ்சாலைத்துறை, அதாவது வந்து ரொம்ப மக்கள் அதிகமாக புழங்கக்கூடிய பயணம் செய்யக்கூடிய பாதைகள் எல்லாம் இந்த மாதிரி ஊர்வலங்கள் வந்து போனா இந்த மாதிரி பூக்களை வீசுவது, மாலைகளை வீசுவது, இந்த மாதிரி சம்பவங்களை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி இது போன்ற ஊர்வலங்கள் நடத்துறாங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி காவல்துறை அலுவலர்களுக்கு டிஜிபி வந்து அறிக்கை சப்மிட் பண்ணியிருக்காரு. அந்த அறிக்கையை நீதியரசர்கள் வந்து ஏற்றுக்கொண்டு திருப்தி ஆகி இந்த வழக்கை வந்து முற்றாக்கியம் செய்து தீர்ப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு நகல் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வழக்கிலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை உறவுகளுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க உயிரோட இருக்கும்போது அவங்களுக்கு என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செய்ய தவறுகிற ஒரு சில கும்பல் இருக்காங்க. உயிரோட இருக்கும்போது அவங்கள கவனிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குற, ட்ரெஸ் வாங்கி கொடுக்குற, இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இறந்து போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய பிளக்ஸ் வைப்பாங்க, வீட்டில் பெரிய போட்டா போடுவாங்க. செத்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் செஞ்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரிதான் செத்ததுக்கு அப்புறம் அவங்க பாடி எடுத்துட்டு போகும்போது வான வேடிக்கை என்ன, பூ மாலைகள் என்ன, பயங்கரமா பண்ணுவாங்க. அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்க இருக்கும்போது நல்லா கவனிப்பாங்க, இறந்ததுக்கு அப்புறமும் நம்ம தாய் தகப்பன் மற்ற தாத்தா பாட்டிகளை வந்து நல்ல விதமா அடக்கம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம செலவு பண்ணி அடக்கம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த ரெண்டு பேருக்குமே நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒருத்தருடைய இறப்பை வந்து நம்ம கண்டிப்பா வந்து அதை நம்மளால எல்லாரும் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். மரணங்கள் என்பால் எல்லாருக்கும் ஒன்றுதான். அப்படி வரக்கூடிய மரணத்தின் நிமித்தம் மற்றவங்களுக்கு எந்த விதமான தொந்தரவையும் ஏற்படுத்தாம இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். இப்ப மாலைகளை, பூக்களை, இப்போ வான வேடிக்கைகள், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மண் சட்டி உடைப்பு, இது போன்ற நிகழ்வுகளை வீதிகளிலே செய்யும் போது அந்த வீதிகளில் குழந்தைங்க விளையாடுவாங்க, மக்கள் போக்குவரத்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடி தண்ணீர் பயன்படுத்தக்கூடிய ஊரணிகள் இருக்கலாம், பள்ளி பிள்ளைகள் வந்து இப்போ பள்ளிக்கூடங்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்கலாம், அன்றாட மக்கள் தொழுகக்கூடிய வணங்கக்கூடிய கோவில்கள், மசூதிகள், இது போன்ற தேவாலயங்கள் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்து கவனித்து அந்த இடத்துல இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு மக்களுக்காக தன்னால ஒரு வந்து ஞானம் வரணும். ஸோ அதை வந்து வரணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஒரு இயக்கம். ஸோ அந்த ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவை வந்து நம்ம பதிவிடுகிறோம். ஆகவே இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை மீறி யாராவது நடக்கிறாங்க அப்படின்னா உடனடியாக நடவடிக்கை வந்து எடுக்கலாம் அப்படின்னு டிஜிபி சொல்லியிருக்காங்க. சம்பந்தப்பட்ட காவல்துறை அலுவலகத்தை அணுகி நீங்க புகார் கொடுக்கும் பட்சத்தில் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான தகவல்கள் உங்களுக்கு கூடுதல் தகவல்களையும் நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ இறுதி ஊர்வலம், ஒருத்தருடைய மரணத்தின் ஊர்வலம் என்பது மற்றவங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணம் மக்கள் கடந்து செல்வதை வேண்டும் அப்படிங்கிறது தான் ஹைகோர்ட்டோடைய ஒரு எண்ணமும் கூட. ஏன்னா ஒரு பொதுநல வழக்கா எடுத்து அவங்களே தாமா வந்து முன் வந்து அதை விசாரிச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில தான். ஏன்னா மக்களுடைய அடுத்தடுத்த உயிர்கள் வந்து ஒருத்தர் இறந்ததுனால இன்னொருத்தர் இறப்பு வந்து அதில் நிகழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருக்கிறோம் அப்படிங்கிறத ஹைகோர்ட் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆகவே நீதி அரசர்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த பாராட்டுகள். அதை தாண்டி ஒரு கடிதம் எழுதுனா இதெல்லாம் சக்சஸ் ஆகுமா அப்படின்னு நினைக்காம இதை கடிதத்தின் மூலமாவது நம்ம ஹைகோர்ட் கவனத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு கடிதம் எழுதின அன்பு சகோதரர் அன்பு செல்வன் அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை பார்த்த எண்ணற்ற உறவுகள் கவனமாக நடக்கும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நட்பு வட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கொண்டு மீண்டும் நல்ல உறவுகளை வேறொரு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.